9 நாளும் வந்தது இங்கே, வந்தது இங்கே பாரம்மா, துர்க்கையம்மனின் கருணையினால் தானம்மா. 9 நாள் கொலுவிலே ஒய்யாரமாய் அமர்ந்தாளா, நாளும் ஒரு படையல்தான் கூத்து கும்மாளந்தான். 9 நாள் கொலுவிலே ஒய்யாரமாய் அமர்ந்தாளா, நாளும் ஒரு படையல்தான் கூத்து கும்மாளந்தான். கொலுவிலே குடியிருக்கும் தேவிக்கு விதவிதமாய் அலங்காரம் செய்தோமே. கொலுவிலே குடியிருக்கும் தேவிக்கு விதவிதமாய் அலங்காரம் செய்தோமே. 9 நாள் கொலுவிலே ஒய்யாரமாய் அமர்ந்தாளா, நாளும் ஒரு படையல்தான் கூத்து கும்மாளந்தான். முப்பெரும் தேவியராய் அருளவே முடிவெடுத்து வந்தாளே கொலுவிலே. முப்பெரும் தேவியராய் அருளவே முடிவெடுத்து வந்தாளே கொலுவிலே. 9 நாள் கொலுவிலே ஒய்யாரமாய் அமர்ந்தாளா, நாளும் ஒரு படையல்தான் கூத்து கும்மாளந்தான். கன்னிகையாய் வந்தமர்ந்தாள் துர்க்கையம்மா, எண்ணியதை தந்திடவே எண்ணம் வைத்தாள். கன்னிகையாய் வந்தமர்ந்தாள் துர்க்கையம்மா, எண்ணியதை தந்திடவே எண்ணம் வைத்தாள். 9 நாள் கொலுவிலே ஒய்யாரமாய் அமர்ந்தாள், நாளும் ஒரு படையல்தான் கூத்து கும்மாளந்தான். ஆலயத்தில் இருந்தருளும் என் தாயும் வீடு தேடி வந்தருளும் காலம் இது. ஆலயத்தில் இருந்தருளும் என் தாயும் வீடு தேடி வந்தருளும் காலம் இது. ஆசையுடன் தாய்க்கு நாம் பூஜை எல்லாம் செய்ய, ஆசையுடன் தாய்க்கு நாம் பூஜை எல்லாம் செய்ய, அகமகிழ்ந்து தாயும் அள்ளி கொடுத்தே மகிழ்வாள். போய்விடும் துன்பம் போய்விடும் துன்பம் போய்விடும் துன்பங்களே, பொங்கிடும் செல்வம் பொங்கிடும் செல்வம் பொங்கிடும் செல்வங்களே. ஸ்ரீதேவி பவானி தேரேறி வராளா, பூலோகம் எங்கிலும் பூமாரி பொழியுதாம். ஸ்ரீதேவி பவானியும் சேர்ந்து இங்கே நின்றாளாம், மூத்தவளாய் தாயிருந்து காத்து நிற்க வந்தாளாம்.